வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ முக்கியமான தகவல் ஒன்று, நூத்தி முப்பது தொகுதிகளை தென்னிந்தியாவில் பதினைந்து தொகுதிகள் கூட பாஜகவிற்கு கிடைக்காது, ராகுல் காந்தி பிரதமராக வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். எக்ஸிட் போல் எப்படி ஒரு ஏழு மணி ஆகிடும் ஒரு கிளியரான ரிப்போர்ட் நமக்கு வர்றதுக்கு. நம்ம ஒரு ஏழரை எட்டு மணிக்கு ஆரம்பிச்சு ஒன்பது மணிக்கு முடிக்கலாம். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் இந்த தென்னிந்தியாவை பத்தி பேசணும்னு பேசணும் இல்லையா? இது தமிழ்நாட்டில் உங்களுக்கு முப்பத்தைந்து இடங்களுக்கு மேற்பட்ட இடங்கள்ல தமிழ்நாட்டில் வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னோம். கே கேரளாவில் இருபது தொகுதிகள் வெற்றி பெறும் காங்கிரஸ் கூட்டணி. அதுக்கப்புறம் வந்து கர்நாடகாவில் பதினாறு இடங்கள் வெற்றி பெறுவார்கள் நிச்சயமாக. ஆந்திராவில் ஜீரோ டு ஒன் பர்சன்ட் ஒரு ஒரு இடம், ஏன்னா ஜெகன்மோகன் பதினாறு இடமும் சந்திரபாபு நாயுடு கூட்டணி ஒன்பது இடமும் வெற்றி பெறுவார்கள். இதுல தெலுங்கானால பன்னிரெண்டு இடங்கள் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. இரண்டு இடங்கள் வந்து சந்திரசேகர் ராவும் மூன்று இடங்கள் பாஜகவுக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதேபோல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் மிகப்பெரிய என்ன சொல்றது, ஒரு எதிர் மனநிலையில இருக்கிற மாநிலங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எப்பவுமே அது குறிப்பா தமிழ்நாடு இரண்டாயிரத்தி பதினாலுல மோடிக்கு எதிராக இருந்தது, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல மோடிக்கு எதிராக இருந்தது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மோடிக்கு எதிராகத்தான் தமிழ்நாடு இருக்கிறது. அதே போல கேரளாவும் அப்படிதான் இருக்கு. பட் கர்நாடகா கடந்த முறை வந்து ஆஹ் இருபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றது. பட் இந்த முறை பதினாறு இடங்கள்ல காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது கர்நாடகால அப்படிங்கிறாங்க. பட் ஆக்சுவலா தேர்தல் கணிப்புகள் வேறு மாதிரியாக சொல்லுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் அது வந்து வேறு மாதிரியாகத்தான் இருக்கும். காங்கிரஸ் வந்து பதினஞ்சுல இருந்து பதினெட்டு இடங்கள் கூட வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல கேரளா கேரளாவை பொறுத்த வரைக்கும் இருபது இடங்கள் இருக்கு. கம்யூனிஸ்ட் ஏதாவது ஒன்று ரெண்டு இடங்கள் வெற்றி பெற்றால் உண்டு, மீதி பதினெட்டு இடங்கள் வந்து காங்கிரஸ் கிடைக்கும். ஸோ எல்லாமே வந்து இந்தியா கூட்டணிக்கு தான் அது. அதே போல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மூன்று தொகுதியில் அதிமுக ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கும், இரண்டு தொகுதிகளில் பாஜக டஃப் ஃபைட் கொடுக்கும். ஆனாலும் அந்த இடங்களிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறத்தான் வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஸோ அதை தான் நம்ம வந்து செய்திகளாக சொல்லி கொண்டிருக்கிறோம். அதே போல் ஆந்திரா ஆந்திராவில் உள்ள சூழல் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இடம் காங்கிரஸ் கூட்டணி கிட்ட வெற்றி கிடைக்கலாம், பதினாறு இடங்கள் ஜெகன்மோகன் வெற்றி பெறுவார். ஜெகன்மோகன் வெற்றி பெற்றாலும் அவர் இந்தியா கூட்டணிக்கு தான் ஆதரவு கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஒன்பது இடங்கள் சந்திரபாபு நாயுடு, அதுல ரெண்டு இடங்கள் பாஜக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மீதி ஏழு இடங்கள் பவன் கல்யாணுக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் பதினேழு இடங்கள், அதுல பன்னிரெண்டு இடங்கள்ல இருந்து பதினஞ்சு இடங்கள் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறலாம். பன்னெண்டு இடங்கள் தான் சொல்லியிருக்கோம். ரெண்டு இடங்கள் சந்திரசேகர் ராவுக்கும் மூன்று இடங்கள் பாஜகவிற்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா பாஜகவுடைய வெற்றி அப்படிங்கிறது வந்து மொத்தமா பதினைந்து இடங்கள் கூட இல்லை தென்னிந்தியாவில் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
மொத்தமாக இதுல கர்நாடகால தான் பன்னெண்டு இடங்கள் அதிகபட்சமாக வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்படின்னா எப்படி இவர்கள் வந்து பெருசா இங்க சாதித்து விட முடியும் அப்படிங்கிறது தான். இப்ப தமிழ்நாட்டுல விவேகானந்தர் பாறையிலேருந்து கிளம்பி போயிட்டாரு. திருவனந்தபுரத்துலேருந்து இந்நேரம் டெல்லிக்கே போயிருப்பாரு நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல. பட் அவருடைய பார்வையும் அவருடைய என்ன சொல்றது ஒரு எண்ணமும், ஐம்பத்தி ஏழு தொகுதிகள் இன்னைக்கு தேர்தல் நடந்தது இல்லையா, அதுல ஒரு பதினேழு தொகுதிகள் கூட வெற்றி பெறாது. மீதி இருக்கிற முப்பத்தி ஐந்து இடங்கள் காங்கிரஸ் கூட்டணிக்கும், ஐந்து இடங்கள் வந்து ஒரிசால நவீன் பட்நாயக்குக்கும், மீதி இருக்கிற பதினேழு இடங்கள் பதினாறு அல்லது பதினேழு இடங்கள் தான் பாஜக கிடைக்கும் நம்ம போஸ்ட் போட்டிருந்தோம். அதுக்குமே நல்ல வரவேற்பு இருந்தது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பீகார், உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்ல ஒரு எதிர் மனநிலை இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். முப்பத்தி நான்கு இடங்கள் காங்கிரஸ் கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும், நாற்பது இடங்களா நாற்பத்தி ஆறு இடங்கள், ஆமா நாற்பத்தி ஆறு இடங்கள் வந்து பாஜகவுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ அதுவே வந்து அவர்களுக்கு அதிகம் அப்படிங்கிறாங்க. ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பீகார் வந்து அப்படியே தலைகீழ இருக்கு அப்படிங்கிறத நம்ம நேற்று பேசியிருந்தோம். இது எல்லாமே வந்து ஒரு ஒரு அட்டாச்சா இருக்கு, ஏதோ ஒரு விஷயத்துல தொடர்பு இருக்காது, அதை தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஸோ மோடி அவர்கள் இறங்கி வரும்போது பாத்தீங்கன்னா அவருடைய முகத்தில் ஈயாடவில்லை. காரணம், ஒரு மகிழ்ச்சி இருந்தால் ஆரவாரமாக கை கையை காட்டியிருப்பார். பாத்தீங்கன்னா அப்படியே அமைதியா நடந்து வந்தார். வந்து அந்த போட்ல ஏறினது, அங்க அமைதியா அப்படியே வேடிக்கை திருவள்ளுவர் சிலையும் விவேகானந்தரையும் ஒரு தடவை பார்த்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் எப்போ வருமோ வருவோமோன்னு யோசிச்சு அங்க பார்த்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பல சம்பவங்கள் வந்து இதோட இணைத்து காணப்படுகிறது அப்படிங்கிறது தான். இன்னைக்கு தமிழ்நாட்டை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து பாஜகவுக்கு எதிரான அந்த மனநிலை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எவ்வளவு அந்த இரண்டாயிரத்தி நாலுக்கு பிறகே இருக்கு. ஏன்னா தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பதுல ஜெயலலிதா அவர்கள் தன்னுடைய ஆதரவை வாபஸ் வாங்கினாங்க. பதிமூன்று மாத கால ஆட்சி இவருக்கு வாஜ்பாய்க்கு. அதுக்கு பிறகு கலைஞர் வந்து ஆதரவு அளித்தார். அதாவது நீங்க ஒரு ஸ்திரமற்ற தன்மை வந்து மத்திய அரசுல இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக கலைஞர் வந்து ஆதரவு அளித்தார். அதுல சில அமைச்சர்களே அவங்க பதவியேற்றாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அது வந்து ஒரு சில பிரச்சனைகளை உண்டு பண்ணியது. இங்கே வந்து அது மக்களுக்கு ஒரு திமுக எதிரான ஒரு மனநிலைக்கு திருப்பியது. அதே போல என்ன சொல்றது, இந்த சிறுபான்மையினோட வாக்குகள் பிரிந்தது. அதனால ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஆட்சி இழந்தது. ரெண்டாயிரத்தி ஆறுலயுமே அந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டது. ஏன்னா பெரும்பான்மை கிடைக்கல அந்த அளவுக்கு அந்த அதனால பாஜகவுடைய இனிமேல் கூட்டணியே கிடையாது அப்படிங்கிற ஒரு முடிவை திமுக எடுத்தது அப்போது. ஏன்னா வாஜ்பாய் வந்து அப்ப கூட சொல்லுவார், the right man in the wrong party அப்படின்னு சொல்லி கலைஞர் சொல்லியிருந்தார். அது எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ஸோ இப்படி பல சம்பவங்கள் அந்த ஊடே நடந்து கொண்டிருந்ததுனால நிறைய விஷயங்கள்ல நமக்கு வந்து ஒரு அனலைசேஷன் தேவைப்பட்டது. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இப்ப அதிமுக வந்து நான்காம் தேதிக்கு பிறகு என்னவாகும் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் ஜானகி எம்ஜிஆர் அவர்கள், அதாவது அரசியல்ல அவங்க அடியெடுத்து வைத்த அந்த இரண்டு ஆண்டுகள், அந்த இரண்டு ஆண்டுகள் வந்து முக்கியமான ஆண்டுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு. ஆனா அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு வருடங்கள் கழிச்சு தான் அவங்க இறந்தாங்க. ஆனால் அதுக்கு பிறகு அவங்க எங்க இருந்தாங்க, எங்க இருக்காங்கன்னு யாருமே அதிமுக காரர்கள் கூட தேடவில்லை. ஏன்னா அவங்கள்ட்ட வந்த வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான், அதோட விட்டாங்க. அதுல சசிகலாவோட பார்ட்டும் சில இருந்தது, நான் அதையும் சொல்றேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டா எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடந்து நினைக்கிற தேர்தல். அந்த தேர்தல் நடந்த போது திமுக ஆட்சி வந்தது. இருபத்தாறு இடங்கள்ல ஜெயலலிதா வெற்றி பெற்றார்கள். ஒரே ஒரு இடத்துல ஜானகி அம்மையாரோட க கட்சி வந்து இதுல பி ஹெச் பாண்டியன் மட்டும் ஜெயிச்சார், வேற யாருமே ஜெயிக்கல. அந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்பட்டது. ஆனால் அங்க வந்து அதுக்கப்புறம் அவங்க ஒரு ரெண்டு மூணு மாசம் அமைதியா இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் ஜெயலலிதாவை கூப்பிட்டு இந்தாம்மா அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையும் ஒப்படைத்தார். ஒன்று கூட விடல. அதிமுகவுடைய சொத்துக்கள், கட்சியோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு இனிமேல் கட்சிக்காரர்கள் எல்லோருக்கும் ஒரே ஒரு அறிக்கை, எல்லாரும் அதிமுக ஜெயலலிதாவை ஆதரித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அதிமுகவை ஒன்றுபடுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஒண்ணு கூட அவங்க அதுக்கப்புறம் அவங்க ஜெயலலிதா பக்கம் கூட திரும்பி பார்க்கல. அவங்க பாட்டுக்கு ராமவரம் தோட்டத்துல இருந்தாங்க. ஆறு ஏழு வருடங்கள் கழிச்சு தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவர்களுடைய அந்த அந்த வேகம் இருக்கு இல்லையா, டக்கு டக்கு டக்குன்னு ஒரே மாசத்துல கடகடன்னு முடிச்சுட்டாங்க. ஆனால் அந்த பெருந்தன்மை அதிமுகவிலேயோ இல்லை வேற யாருக்குமே கிடையாது, யாருக்குமே வரவும் வராது. அதாவதுங்க அப்ப நினைச்சிருந்தா அவங்க எதிர் மனநிலையே கிட்டத்தட்ட எவ்வளவு அப்பவே நூத்தி ஐம்பது கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் அதிமுக கட்சியோட சொத்துக்கள்ங்க. எங்க இங்க இருக்கிற அலுவலகத்துல இருந்து மாவட்ட வாரியாக எல்லா இடங்களிலும் சொத்துக்கள் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்னு அந்த அந்த ஏக்கர் கணக்குல இருக்கும் அவங்களோட கட்சி ஆபீஸ். எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, எல்லா மாவட்டங்கள்லயும். ஆனா இப்ப இருக்கிற சில மாவட்டம் புது மாவட்டங்கள் இருக்காது, பழைய மாவட்டங்கள் இருபத்தாறு மாவட்டமா இருபத்தி ஏழு மாவட்டமா அப்போ அந்த அத்தனை மாவட்டங்கள்லயும் அவ்வளவு சொத்துக்கள் வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடி அப்பவே வேல்யூ. ஆனா இப்ப எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. அத்தனை சொத்துக்களும் அதிமுக பேர்ல இருக்கு. அது எல்லாத்தையும் எழுதி கொடுத்தாங்க. ஏன்னா அதிமுகவோட பொதுச் செயலாளர் அவங்க அவங்க தானே. ஸோ அது எல்லாத்தையும் அப்படியே ஜெயலலிதா இதுல ஜெயலலிதா அவங்க பொதுச் செயலாளர் அவங்கள அவங்கள பொதுச் செயலாளர் ஆக்கி விட்டு அதுக்கு எல்லா சொத்தையும் கொடுத்து எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து ஜானகி அம்மையார் செய்த மிகப்பெரிய புண்ணியம். அதாவது எம்ஜிஆரோட உண்மையான மனைவி அவங்க தான். ஆனால் கட்சி என்று வருகிற போது ஜெயலலிதா அவர்களை தான் தொண்டர்கள் ஆதரித்தார்கள் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால நமக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே தூக்கி போட்டு போனாங்க. சொத்து வேண்டாம், இது வேண்டாம். அந்த ராமாவரம் தோட்டம் சில இடங்கள் சில சொத்துக்கள் அவங்க பேர்ல இருந்ததுன்னு நினைக்கிறேன். மற்றபடி எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டாங்க, ஒண்ணு கூட அவங்கள்ட்ட கிடையாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பெருந்தன்மை ஜானகி அம்மையாருக்கு இருந்தது. அது எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ இது வந்து தமிழ்நாட்டோட நிலை. இது இது இதோ இது இது மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு தமிழ்நாட்டுல. அதே போல நெடுஞ்செழியன் நெடுஞ்செழியன் அப்படிங்கிறவர் தான் வந்து அடுத்து தலைவராக இருக்க வேண்டும். ஆனால் எம்ஜிஆர் தான் வந்து கலைஞர் ஆதரிச்சார். அது நிறைய பேருக்கு தெரியாது. அது அதற்கு சில காரணங்கள் பேசும் இருக்கு. எப்போ எழுபத்தி ஒண்ணுல இதுல எழுபத்தி அறுபத்தி ஒன்பதுல அண்ணா இறந்த போது, அதனாலதான் கலைஞர் தலைவராக முடிஞ்சது. திமுகவோட தலைவராக கலைஞர் ஆனதுக்கு காரணம் எம்ஜிஆர். அது மறுக்கவே முடியாது, யாரும் மறுக்க முடியாது.
ஸோ எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஒண்ணுக்குள்ள ஒன்றா தான் இருந்தது. அதே போல எம்ஜிஆர் வெளியில வந்த போது சிலர் சமாதானப்படுத்தினாங்க, பட் அது சரியாக வரல. ஆனால் ஆனால் அதை மீறி தான் ஒரு வருஷம் கழிச்சு அவர் கட்சி ஆரம்பித்தார், எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு நினைக்கிறேன். ஸோ இப்படி பல சம்பவங்கள் ஒன்றோடு திராவிட கட்சிகள்ல ஒன்றிணைந்து தான் இருக்கும். அதையெல்லாம் மீறி இன்றைக்கு நடக்கிற விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா, எடப்பாடி அவர்கள் அந்த மாதிரி இறங்கி போவாரா, அதாவது தேர்தல் தோல்விக்கு பிறகு அவர் இறங்கி போவாரா அப்படிங்கிறது தெரியாது. இந்த சம்பவங்கள்லாம் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையே ஒரு பங்காளி சண்டை மாதிரி தான். அது அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கினா எப்படி இருக்கும், அது மாதிரி தான் போட்டுப்பாங்க. பட் எல்லாமே திராவிட கட்சிகள் தான். அந்த திராவிட கட்சிகள் உயிர்ப்போடு இருந்தால்தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும்னு நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறது காரணம் என்னன்னா, பாஜக ஆட்சி அமைக்கிற அளவுக்கு வளர்ந்து விடக்கூடாது. நாளைக்கு விஜய் வரட்டும், நாம் தமிழர் முன்னேறட்டும், யார் வேணா வரட்டும், நான் அதை பத்தி கவலையப்பட மாட்டேன். பட் தேசிய கட்சிகள் இங்கு தமிழ்நாட்டை ஆள்வதற்கு வரவே கூடாது. அது மக்கள் பார்த்துக்கணும், நான் சொல்லல, மக்களை பார்த்துக்கணும். மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் தேசிய கட்சிகள் நிச்சயமாக தமிழ்நாட்டை ஆளக்கூடாது, மாநில கட்சிகள் தான் ஆள வேண்டும். ஆனால் மாநிலத்தில் வந்து சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி அப்படிங்கிற தத்துவத்தை மட்டும்தான் நாம் எடுத்து சொல்ல சொல்லணும். அதை தான் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். காரணம் என்னன்னா, அப்பதான் நாடு நல்லா இருக்கும். இந்த உரிமையை நாம் எங்கேயுமே விட்டு தரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு, நிறைய காரணங்கள் இருக்கு. நீங்க ஹிந்தி திணிப்புல இருந்து மற்ற விஷயங்கள் எதை வேணாலும் எடுத்துங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகளை அவர்கள் செய்வார்கள் ஆட்சிக்கு வந்தால். அது எதுவுமே நடந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் அடிக்கடி சொல்வேன். இந்திய கூட்டணி அப்படிங்கிறது வந்து இப்ப காங்கிரஸ் வந்து பெருசா இங்க ஆட்சி அமைக்கலாம் முடியாது. செல்வ பெருந்தகை பேசுறாரு, அவங்களால ஒன்றும் முடியாது. பட் தேசிய அளவில் நம்ம காங்கிரஸை ஆதரிப்போம். பட் தமிழ்நாட்டில் நம்ம திராவிட கட்சிகளை ஆதரிப்பது நல்லது இப்போதைக்கு. ஒருவேளை நாளைக்கு விஜய் வராரு, விஜய் சீமானும் ஒன்னா சேர்றாங்க, அவங்கள ஆதரிக்கிறேன்னா சந்தோஷமா நான் ஏத்துக்கிறேன், நான் வெளியில இருந்து ஆதரவு கொடுக்குறேன் உங்களுக்கு. பட் எனக்கு வந்து அது தேவையில்லை. பட் அந்த மாதிரி இருக்கணும் இருக்கணும். ஏன்னா நீங்க மாநில கட்சிகள் வந்து யார் வேண்டுமானாலும் ஆளலாங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். பட் ஆனால் தேசிய கட்சிகள் உள் நுழைந்து விடக்கூடாது. அப்படி நடந்தால் அன்றைக்கு தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மிகப்பெரிய கேடு விளையும் அப்படிங்கிறத நான் இங்க சொல்றேன். நான் உறுதியா சொல்றேன், நிறைய இடங்களை சொல்லியிருக்கேன் நான். சாரி, தலைப்பை மீறி நம்ம போயிட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நூத்தி முப்பது இடங்கள்ல எண்பத்தி எட்டு இடங்கள் வந்து காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி வெல்ல வாய்ப்பு இருக்கிறது. பதினெட்டு இடங்கள் வந்து யார் யார் ஜெயிக்க போறா? தெலுங்கானால சந்திரசேகர் ராவ் ரெண்டு பாராளுமன்ற தொகுதி, பதினாறு இடங்கள் வந்து சந்த இவர் ஜெகன்மோகன் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. சந்திர சந்திரபாபு நாயுடு வந்து பிஜேபி கூட்டணியில் இருக்காங்க, நான் அதுல அதுலயே சேர்த்துக்கிட்டாங்க, அதை விட்டுருங்க. ஸோ பாஜக வந்து பதினைந்து இடங்கள் கூட வெற்றி பெற வாய்ப்பு இல்லை தென்னிந்தியாவில். ஸோ இதுதான் கள கள நிலவரம். நான் எப்படி மத்தியானம் சொல்லும்போது குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் இந்த நூத்தி அறுபது இடங்கள்ல நூத்தி ஒரு இடங்கள் பாஜக வெற்றி பெறுகிறது. ஆனால் தென்னிந்தியாவில் பதினைந்து இடங்கள் கூட வெற்றி பெறல. ஸோ அப்படி அதனாலதான் ஓவரால் கூட்டுறீங்க டூ ஹண்ட்ரடே வரல அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். பட் இந்த நிலை மாறுமா அல்லது எப்படி? எக்ஸிட் போல் எக்ஸிட் போல் வந்து எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவர்கள் வந்து வேறு மாதிரியாகத்தான் கொண்டு செல்வார்கள் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா அது பாஜக பாசிட்டிவா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஜூன் நான்காம் தேதி நம்ம பார்த்துக்கலாம்.
ஓகே, நம்ம கமெண்ட்ஸ் போயிடலாம். ஏன்னா இதை முடிச்சு நான் திருப்பி எட்டு மணிக்கு எக்ஸிட் போலுக்காக வரணும். ஏன்னா அது மிகப்பெரிய தலைப்பு, மக்கள் நிறைய ஆர்வமாக எதிர்பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரணும், போயிட்டு வந்துடுறேன். எஸ் கேசவன் அழகேசன் சொல்லுங்க. No T V channel in support of India இன்னும் ஆரம்பிக்கவே இல்லையப்பா. இப்போ இனி இப்போதான் ஆறு மணிக்கு தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. உடனே கமெண்ட் போட்டியே தம்பி. எஸ் சுரேஷ் பாஸ்கர் வாங்க, welcome, good evening. Good evening. Shirdi Sai foundation, Jai Sriram, Jai Sriram. S Ravi Ganesh வாங்க, எப்படி இருக்கீங்க? சர்வாதிகாரம் ஒழியட்டும், ஜனநாயகம் தழைக்கட்டும், தனிநபர் வழிபாடு எந்த ஜனநாயக தேசத்துக்கும் நல்லதல்ல. சூப்பரா சொன்னீங்க. It's a fact. நான் என்ன சொல்றேன், நீங்க ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சி மாறுவது நல்லதுன்னு நினைக்கிறோம். இப்ப பத்தாண்டுகள் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஒரு புதிய அரசு அமைவதுதான் இந்தியாவுக்கு நல்லது. பொருளாதார அடிப்படையிலும் சரி, மற்ற விஷயங்களுக்காகவும் சரி. ஒரு ஆட்சியில் தவறு நடக்கிறதுனா பத்தாண்டுகள் என்ன தவறுகள் செய்தார்கள், அதை திருத்தி கொண்டு அவர்கள் வரட்டும். பத்து அஞ்சு வருஷம் கழிச்சோ பத்து வருஷம் கழிச்சோ. ஸோ ஆட்சி மாற்றம் ஏற்படுவது சரியான தருணம் இது. கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் ஏற்படும்ங்கிறது தான் என்னுடைய point of view. Thank you Ravi Ganesh. S Palraj, ஆட்சி மாற்றம் சுமூகமாக நடைபெறுமா? நடந்தால் நன்றாக இருக்கும், நடக்கலைன்னா என்ன பண்ண, நடத்தி வைப்போம். மக்கள்லாம் நம்ம எதுக்காக இருக்கோம்? அதாவதுங்க, ஒரு கட்சிக்கு மெஜாரிட்டி கிடைக்குது, அதை வந்து நான் ரிசைன் பண்ண மாட்டேன், நான் தான் பிரதமர் அப்படின்னு ஒருத்தர் முட்டிட்டு நிக்கிறாருன்னா என்ன பண்ண முடியும்? மக்கள் விரட்டி அடிப்பார்கள், அவ்வளவுதான், சிம்பிள். வேற என்ன சொல்ல முடியும்? இது வேற மாதிரி சொல்லலாம், வேண்டாம்னு பாக்குறேன் நான், வேற ஒன்றும் இல்லை. அதனால கொஞ்சம் டீசெண்டாவே முடிச்சுக்கிறேன் பால்ராஜ். எஸ் ரவி கணேஷ் சொல்லுங்க. இந்த தேர்தலில் எமது இயக்கம் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் எமது சமுதாய மக்கள் விளம்பரத்தை நம்பி நாடகத்தை நம்பி உணர்ச்சி வசப்பட்டு தங்களது வாக்குகளை ஃப்ரீ ஓட்ஸ் ஆக்கிவிட்டனர். ஓ இல்லைங்க, எல்லோருக்கும் ஜனநாயகத்தில் இடம் இருக்கிறது ரவி. ஏன்னா நீங்க நம்ம வந்து இது இது வந்து யாருக்கான அரசு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறது இல்லை, இது யாருக்காக செயல்பட போகிறது அப்படிங்கிறத பார்க்க போறது இல்லை. ஆனால் ஒரு ஆட்சி மாற்றம் மட்டுமே இன்னொரு கோணத்தில் வந்து ஆட்சியை செய்ய முடியும். ஏன்னா ஒரே மாதிரி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா மக்களுக்கு வெறுத்து போயிடும். அதனால ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுவதுதான் எல்லா மக்களுக்குமே நல்லது. இந்த சமுதாயம் அந்த சமுதாயம் மாத்தி பேச விரும்பல, எல்லா சமுதாயத்துக்கும் நல்லது. ஸோ ஆட்சி மாற்றம் நிச்சயமாக ஏற்படும். அது எல்லா இனத்துக்கும் வந்து நல்லா நன்றதாக நல்லதாக அமைய வேண்டும் அப்படிங்கிறத என்னுடைய பார்வை. பார்ப்போம். Thank you Ravi. S Manikandan, தமிழின விரோதி காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தின் உரிமைகள் நூறு பர்சன்ட் பாதிக்கப்படும். வாய்ப்பே கிடையாதுங்க. பாஜகவால் பாதிக்கப்பட்டதை கூட நாம் சரி செய்து கொள்வோம். ஏன்னா நம்ம வரப்போறது கூட்டணி ஆட்சி, நமக்கு என்ன தேவை என்பதை நாம் தான் முடிவு செய்யணும். இதுல இது வந்து நீங்க சொல்றது தலைகீழாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. பாஜகவால் நம்ம எத்தனை பாடுபட்டிருக்கோம் சொல்லுங்க. நீங்க ஒண்ணும் இல்ல, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது கிட்டத்தட்ட பதினாலு ஃபைல் உள்ள உட்காந்துருக்கு கவர்னர் கிட்ட, சைன் பண்ணவே இல்லை அவரு. அது எப்படி தமிழின விரோத காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியாக இருக்கும்? முட்டாள்தனமா இருக்கு உங்களோட ஸ்டேட்மெண்ட். என்ன மாதிரி தமிழின விரோதின்னு சொல்லுங்க, நான் சொல்றேன். இன்னைக்கு தமிழர்களுக்காக பேசுற ஒரே அவர் தான் ராகுல் காந்தி. ஒரு வார்த்தை பேசினாரு கடந்த ஒரு ஆறு ஆறு மாதத்துக்கு முன்னாடி, ஞாபகம் இருக்கா மணிகண்டனுக்கு? நான் சொல்றேன், நான் பேசுறேன்.
நான் சொல்றேன், தமிழ் தமிழ் தமிழாக்கத்துல சொல்றேன், ஏன்னா எல்லாருக்கும் புரியணுங்கிறதுக்காக. தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுல உங்களால இப்போ இல்லைங்க எப்பவுமே ஆட்சிக்கு வர முடியாதுன்னு பாஜகவை பற்றி சொன்ன ஒரே தலைவர் வந்து ராகுல் காந்தி தான். அப்ப தமிழகத்துக்கு விரோதமா இருப்பார் அவரு? தமிழ்நாட்டுக்கு சப்போர்ட்டா பேசுறாரு அங்க. அது தெரியுமா உங்களுக்கு? தமிழ்நாட்டிற்காக பேசிய ஒரே நபர் ராகுல் காந்தி. என்ன சொன்னாரு? பாஜகவால் இப்ப இல்லைங்க எப்பவுமே ஆட்சிக்கு வர முடியாது, never ever to come to come power in Tamil Nadu அப்படின்னு சொன்னாரு. To come to power in Tamil Nadu அப்படின்னு சொன்னாரு. ஏன் ஏன் சொல்றாரு? தமிழ்நாட்டின் மீது அவ்வளவு ஆர்வம் இருக்கிறது, அன்பு இருக்கிறது அவருக்கு. புரியுதுங்களா? எவ்வளவோ இழப்புங்க. இழப்புங்கிறது ரெண்டு பக்கமும் இருக்கு. காங்கிரஸுக்கும் இழப்பு இருக்கிறது, தமிழர்களுக்கும் இழப்பு இருக்கிறது. மறப்போம் மன்னிப்போம் தான் அந்த இடத்துல போகணும். நம்ம அதாவது ஒரு ரவுடி வந்து கொலை பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரவுடியோட குடும்பத்தை நீங்க வந்து இன்னொருத்தனை வச்சு கொலை பண்ணிடுறீங்க. இப்படி மாறி மாறி அடிச்சுக்கிட்டீங்கன்னா எல்லாம் செத்துக்கிட்டே இருக்கணுமா அப்படின்னு நினைக்கிறீங்களா மணிகண்டன்? இது வந்து அந்த விரோத போக்கை தூண்டுற மாதிரி இருக்கு மணிகண்டன். உங்களை மாதிரி ஆட்கள்லாம் இது வந்து விரோதத்தை தூண்டி தூண்டி மக்களுக்குள்ள சண்டை உருவாக்குறது தான் பாக்குறீங்க போல் இருக்கு. மனிதர்களை மனிதர்களா பாருங்க முதல்ல. அவங்க குடும்பத்துல என்ன இழப்புன்னு பாருங்க, நம்ம என்ன இழந்திருக்கோம்னு பாருங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. தமிழின விரோதி காங்கிரஸ் கூட்டணிங்கிறீங்க. பாஜக அதை விட மோசமான செயல்களை இங்கே செய்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்தி திணிப்பை மறைமுகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் புதிய கல்விக் கொள்கை மூலம். அதை நம்ம விரட்டி அடிச்சிருக்கோம். எவ்வளவு விஷயங்கள் செய்ய வேண்டி இருக்கிறது. நீங்க வந்து உட்காந்துட்டு உங்க எங்கேயோ உட்காந்து சொல்லிட்டு போயிடுங்க தமிழின விரோதி அப்படின்ட்டு. என்ன மாதிரி விரோதி? இப்ப என்ன பண்றாங்க நீங்க சொல்லுங்க. என்ன துரோகம் பண்ணாங்க இப்போ இன் ரீசன்ட் டைம் சொல்லுங்க. நான் பேசுறேன் உங்கள்கிட்ட. தைரியம் இருந்தா கமெண்ட் போடுங்க, நான் பேசுறேன். எஸ் மனோமீனா சொல்லுங்க. மறுபடி சங்கி, அதாவதுங்க மறுபடி வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. நம்ம ஜூன் நான்காம் தேதி பார்ப்போமே, அப்படி இல்லைன்னா என்ன பண்றதுன்னு பார்ப்போம். We will empower community uh, politically and socially in two thousand twenty-six. Mylapore K Ravi Ganesh, நிறுவன தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழக அனைத்து பிராமணர் பாதுகாப்பு இயக்கம். மிக்க நன்றி. ஒரு இயக்கத்தை தோற்றுவித்து நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் ரவி கணேஷ். என்னால் என்ற உதவிகளை உங்களுக்கு செய்வேன், அந்த நம்பிக்கையோட இருங்க. நன்றி நன்றி ரவி. எஸ் திருமாவளவன், மோடி சுட்ட வடைகளில் மிகச்சிறந்த வடை எது? நான் தான் கடவுள், நான் கடவுளின் அவதாரம், நான் பயாலஜிக்கலாக பிறக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, என் தாய் இறந்த பிறகுதான் நான் அதை உணர்ந்து கொண்டேன். இதுதான் மிகச்சிறந்த வடை. அதுக்கப்புறம் தியானம் இருந்தது, ரெண்டாவது வடை அது. ஒரு அளவு வேண்டாமாப்பா, தியானம் இருக்குது, நாற்பது கேமராவோட போய் நான் தியானம் இருப்பேன்னு சொல்லி மக்களை முட்டாளாக்குகிறார்களான்னு தெரியல எனக்கு. இந்த மாதிரி மணிகண்டன் போன்றோர் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. போய் ஒருத்தர் போய் தியானத்துல உட்காந்துருக்காராம், நாற்பது கேமரா இந்தியாவே அவர் உட்காந்து பார்த்துட்டு இருக்கணுமா? என்னையா போய் பிலிம் காட்டிட்டு இருக்கீங்க? இது ஜனநாயக நாடா இல்ல வேற ஏதாவது? மக்களுக்கு நல்லது செய்யுங்கன்னா போய் நான் ராமர் கோயில் கட்டுறேன், நான் போய் தியானம் இருக்கிறேன் அப்படின்னு போய் உட்காந்து பூச்சாட்டி காட்டிட்டு உட்காந்து இருக்கிறீங்க. இவங்களுக்கு ஒரு சப்போர்ட் வேற இங்க.
நான் எனக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க, எனக்கு தயவு செய்து இந்தியா கூட்டணி வராட்டி கூட பரவாயில்லைங்க, பிஜேபி வரட்டுங்க. இன்னும் ஐந்து ஆண்டுகள் இவங்க அவஸ்தைப்படட்டுங்கிற நான். அவஸ்தைப்பட்டதற்கு பிறகாவது புத்தி வரட்டும் மக்களுக்கு. பிஜேபி ஆட்சியே வரட்டுங்கிற நான். வந்து படாத பாடு படுங்க, அப்பதான் தெரியும் உங்களுக்கு எல்லாம். இன்னும் படட்டும், இன்னும் படட்டுங்கிற அடுத்த அஞ்சு வருஷமா. பட் இனிமேல் பிஜேபி வரக்கூடாது முடிவு பண்ணட்டும், பிஜேபிங்கிற ஒரு கட்சியே இருக்கக்கூடாது முடிவு பண்ணட்டும் இந்திய மக்கள். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வர வேண்டுங்கிற நான். இவங்க மணிகண்டன் போன்றவர்களாம் அதான் எதிர்பார்க்கறாங்க போல இருக்கு. வரட்டுங்கிறான். வந்தால் இன்னொரு ஐந்து ஆண்டுகள் நீங்க எவ்வளவு கஷ்டப்பட போறீங்கன்னு பாருங்க. ஒரு எதிர்கட்சியோட உயிரோட விட மாட்டாங்க. நான் சொல்றேன், இன்னைக்கு எல்லாத்தையும் சுக்குநூறாக்கி ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவாங்க. பண்ணட்டுங்கிற நான். பண்ணாதான் உங்களுக்கு எல்லாம் புத்தி வரும். அதாவது என் பக்கத்து வீட்டுல எரியுதுப்பா, எதிர்த்த வீட்டுல எரியுது, அந்த பக்கத்து ஊர்ல எரியுது அப்படின்னு சொல்லிட்டீங்களா, உங்க வீட்டுல எரியும். யாரு மணிகண்டன் போன்றவருக்கு தான் சொல்றேன், உங்க வீட்டுல எரியும். அன்னைக்கு வாங்க, எல்லாரும் ஓடி வாங்க. நான் இதே மாதிரி உட்காந்து பேசிட்டு இருப்பேன் நான். ஆமா, என்னை தூக்கி ஜெயில போடாட்டி இங்க உட்காந்து உங்களுக்காக நான் பேசிட்டு இருப்பேன். வாங்க, எல்லாருக்கும் நான் சப்போர்ட் பண்றேன் அன்னைக்கு. Thank you திருமாவளவன். S Jai Sriram சொல்லுங்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம் தான். அது நடக்குதான்னு பார்ப்போம் அதுக்கப்புறம். அஜிரோஷினி, உங்க பேர் சொல்லவே மாட்டீங்களா தம்பி? உங்க பேரை சொல்லலாம், அவ்வளவு பயமா? என்னை பார்த்து அவ்வளவு பயப்படுறீங்களா நீங்க? அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க. நான் சும்மா உங்ககிட்ட ஏதோ டைம் பாஸ் உட்காந்து பேசிட்டு இருக்கேன் நான். உங்க பேரை சொல்லுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அவ்வளவு பயப்படலாம் வேண்டாம். எஸ் சுரேஷ் பாஸ்கர், கர்நாடகாவில் பிஜேபி இனி ஒருபோதும் ஒரு காலமும் வின் பண்ண முடியாது. எடியூரப்பா, அது எடியூரப்பாவோட முடிஞ்சிருச்சுங்கிறீங்களா சவுத்துல? ஓகே, ஸோ அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். மோடி ஐயா மீண்டும் பிரதமர், இருநூறு விலை போன திராவிட கைகூலிகள் கதறல் அதிகமாகவே இருக்குமா? முட்டாள்தனமான ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம். மணிகண்டன் எவ்வளவு வாங்கிட்டு இந்த பதிவை போடுறாருன்னு தெரியல. நீ பணம் வாங்கிட்டு போடுற அப்படின்னு நானும் பணம் வாங்கிட்டு போடுறேன்னு நினைச்சுக்கோ. எனக்கு எந்த நாயும் பணம் கொடுக்கல, நான் இப்படியே சொல்றேன். நான் எந்த நாயும் எனக்கு பணம் கொடுக்கல இது வரைக்கும். தைரியமா சொல்லலாம். கொடுக்கும்போது நான் இல்லைங்க அவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லிக்கிறேன் நான், இல்லையா? மரியாதையோட பேசிக்கலாம். இப்போ எந்த நாயும் எனக்கு பணம் கொடுக்கல. இதை விட மோசமான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லணுமா மணிகண்டன்? சொல்லுங்க. உங்களுக்கு எந்த நாய் பணம் கொடுத்ததுன்னு சொல்லுங்க. இப்படியே கூட நான் சொல்றேன் ஸ்டேட்மெண்ட், இப்படியே சொல்றேன் நான். வாங்க பேசுவோம். S Jimmy George, B J P win don't expect எலெக்ஷனா? ஓ, இனிமே எலெக்ஷனே வராதுங்கிறீங்களா? ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அவரவர் மக்கள் தொகை சதவீதத்துக்கு ஏற்ப கல்வி, வேலைவாய்ப்பு, இடஒதுக்கீடு அனை அனைவருக்கும் வழங்கிட வேண்டும். சூப்பரான ஸ்டேட்மெண்ட்டுங்க, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இன்னொரு விஷயமும் இருக்குங்க, இதுல ஏழைகள் யாரு? அதாவது நீங்க, நான் ஒரு கதை சொல்லியிருந்தேன் ரவி, உங்களுக்கு தெரியுமா? சொன்ன நீங்க பாத்தீங்களா இல்லையான்னு தெரியல. ஓகே, கடை சீக்கிரம் முடிச்சிடுறேன். அதாவது ஒரு ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன் நான், ஒரு பெருமாள் கோவில்னு வச்சுக்கோங்களேன். அங்க வந்து அவர் வசதியானவர். அவங்க வீட்டுக்கெல்லாம் நாங்கள் போனோம், வீட்டுக்கு பின்னாடி தான் போய் அந்த பூஜையெல்லாம் பண்ணோம். அதுக்கப்புறம் அவங்க கோவிலில் வந்து அந்த இதெல்லாம் பண்ணாங்க. எங்கள் பெரியப்பாக்காக ஏதோ ஒரு இது ஒன்று பண்ணுறதுக்காக என் தம்பியை கூப்பிட்டு போயிருந்தேன். அப்போது அவங்க வீட்டுக்கெல்லாம் இப்போ ரொம்ப ச ஜாலியாக இருப்போம் அந்த வீட்டில். அவங்க அந்த எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்குது, அவ்வளோ உரிமையோட இருக்கிற வீடு. ஆனால் அங்கே வந்து ஒரு பிராமணர் வந்து பிச்சை எடுத்துட்டு இருந்தார். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது, என்னடா அது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அஞ்சுக்கும் பத்துக்கும் நம்ம கிட்ட கேட்கற, நம்ம கொடுக்கலாமா வேண்டாமாங்கிற ஒரு ஒரு விஷயம் இருக்குது. நாங்கள் எது முடிஞ்சாலும் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம், அதை போய் சொல்லக்கூடாதுன்னு வச்சுங்க. பட் என்னன்னா என்னங்க, அதாவது ஒரு உயர்ந்த ஒரு குலம் அப்படின்னு நம்ம பார்த்து கொண்டிருக்கிற இதுல இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஊருக்கு ஊர் மூணு மூணு நாலு பேர் இருக்காங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா வருத்தமா இருந்தது. இந்த மாதிரி நிலை அவங்களுக்குலாம் ஏற்படவே கூடாது. அதாவது அதுதான் அதுதான் நான் சொன்னேன், உயர்குலத்திலும் ஏழைகள் இருக்காங்க, அவங்களையும் பாருங்க அப்படின்னு சொல்லி நான் நிறைய நேரங்களை நான் பேசுறேன். அதனாலதான் பொருளாதார அடிப்படையில எல்லாத்தையும் மாத்துங்க அப்படின்னு சொல்றது ஒரு காரணம். இன்னைக்கு எஸ்சி எஸ்டில டாக்டரா இருப்பான் ஒருத்தன், அவன் அவன் குழந்தை டாக்டர், அவன் குழந்தை டாக்டர்னு படிச்சுட்டே இருக்காங்க. காரணம் அவங்களுக்கு என்னங்கிறது தெரிஞ்சு போச்சு. நம்ம பையன் குறைஞ்ச மார்க் எடுத்தா கூட அவன் டாக்டர் ஆயிடுவான். ஆனால் ஏழைகள் இருக்கான் இல்லையா, இன்னைக்கு அந்த ஐநூறு மார்க்குக்கு முன்னூத்தி ஐம்பது எடுத்தவன் இருக்கான் இல்லையா, அவன் டாக்டர்னு ஆசைப்படுவான். ஆனால் அப்ப ஆக முடியாது. ஸோ அந்த சூழ்நிலை மாற வேண்டும் அப்படிங்கிறது தான். நீங்க அதாவது நீங்க கீழ் சாதியிலும் ஆஹ் என்ன சொல்றது, வறுமை கோட்டு கீழே இருக்கான் இல்லையா அவனுக்கு உதவுங்க. அதே போல மேல் சாதியிலும் வறுமை கோட்டு கீழே இருக்கான் இல்லையா அவனுக்கு உதவுங்க. அதுதான் முக்கியம் அப்படிங்கிறேன். ஏன்னா அரசாங்கம் வந்து அதுதான் முன்னெடுக்க வேண்டும். நீங்க சொல்ற மாதிரி சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கும்போது அவருடைய அந்த வருமான வருமானத்தின் அடிப்படையிலும் சில விஷயங்களை செய்யணுங்கிறத நான் சொல்றேன். நிச்சயமா நிச்சயமாக அது நடக்கணும்னு நம்புறேன். வணக்கம் வணக்கம் ராஜரத்னம். இந்தியா கூட்டணி முந்நூறு பிளஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உள்ளதா? வர வேண்டும்ங்க, வர வேண்டும். அதற்கான காலம் கைகூடி இருக்கிறது அப்படிங்கிறது தான். கண்டிப்பா நம்ம ஜூன் நாலாம் தேதி பேசுவோம். பட் இன்னைக்கு எக்ஸிட் போல் உங்களுக்கு அந்த அளவுக்கு பெருசா வராதுங்க. ஜூன் நாலாம் தேதி நம்ம பேசுவோம். இன்னும் ரெண்டு நாள் தான் நடுவில் பாத்துக்கலாம். நான்காம் தேதி மாற்றம் நடக்க வேண்டும். பலராமரே வழிகாட்டுவார். பாலகிருஷ்ணன் வந்து பலராமரோட நம்பிக்கையோட இருக்காரு. அந்த நம்பிக்கை வீண் போகாதுங்க. எஸ் குருசாமி, இந்திய கூட்டணி புதிதாக அரசமைப்பது உறுதியாகிவிட்டது. ஜனநாயகத்திற்கு எதிரான எந்த செயல்பாடும் நிலைத்து இருக்கிறது நின்றிருந்ததில்லை. நிச்சயமா நிச்சயமாங்க. அருமை அருமை. மோடி சுட்ட மிகச்சிறந்த வடைக்கான தங்களது பதில். ஆமாங்க, என்ன பண்றது, சுட்ட வடையை நம்ம எப்படி கண்டுபிடிக்காம இருக்க முடியுமா? இந்த அடுத்தது சந்திரமண்டலத்துல போய் வடை சுட போறாருன்னு நினைக்கிறேன். பாருங்க, அது கூட நடக்கும். கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லையா? நல்ல தீர்ப்பை இந்த உலகம் சொல்லும் நாள் வரும்போது அன்று சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. எம்ஜிஆரோட வரிகள். இது யார் எழுதுனா அது ஞாபகம் இல்லை எனக்கு. வாலியா கண்ணதாசனா அப்படிங்கிற மாதிரி தெரியல, நான் பார்த்துட்டு சொல்றேன், நைட்டு பேசுவோம் அது. எஸ் திருமாவளவன், இந்தியா கூட்டணி இருநூத்தி தொண்ணூறு, மம்தா முந்நூறு, மம்தா முந்நூறா? என்னப்பா அது?
ஜெகன் பதினஞ்சு, முப்பதுங்கிறது முந்நூறுன்னு போட்டீங்க போல் இருக்கு. ஜெகன் பதினஞ்சு, பட்நாயக் பதினெட்டு, ஏறக்குறைய இதுதான் நிலைமை. ஆமா, அப்படியே தான் முன்னூத்தி ஐம்பது கிட்ட நெருங்கிடுவாங்களே. எஸ் எஸ் நம்மளும் அதான் எதிர்பார்க்குறோங்க. நல்லது நடக்கட்டும். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு வருகிறேன். எட்டு மணிக்கு நம்ம எக்ஸிட் போலோட வருவோம். நிறைய டேட்டாஸ் எடுக்கணும், அதுக்கு முன்னாடி எடுத்துட்டு வரேன். மீண்டும் சந்திப்போம். ஸோ அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. So happy evening to all. Thank you.